Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் நம் வீட்டிற்கு எப்போதெல்லாம் வரும், எப்படி வரும் என உங்களுக்கு தெரியுமா? நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு எப்பெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு ஆபத்து வரும்போது நம் அழைக்காமல் வரும் ஒரு உயிர் தெய்வம் நம்ம குலதெய்வம். இரண்டாவது, நம்ம எந்த ஒரு நல்ல விஷயங்கள் செய்யும் போதும் முதன்மை தெய்வமாக அந்த பூஜையை ஏற்பதற்காக, இப்போ வீடு கிரகப்பிரவேசம் செய்கிறீங்க, இல்லை நீங்கள் கல்யாணம் வைக்கிறீங்க, இல்லை எந்த விசேஷம் செய்யும் போது முதன்மை தெய்வமாக வந்து நிற்பது உங்கள் குலதெய்வம். மூன்றாவது, நம் வீட்டில் அன்றாடம் பூஜை செய்யும் போது, அதுவும் குறிப்பாக பௌர்ணமி பூஜை செய்யும் போது, அந்த பௌர்ணமி பூஜையில் மனம் மகிழ்ந்து வந்து தங்கக்கூடிய தெய்வம் உங்கள் குலதெய்வம். அதுவும் பௌர்ணமி பூஜை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி பூஜை ஐயய்ய என்னப்பா இன்னைக்கு செய்யணுமா அப்படிங்கிற ஒரு சோம்பேறித்தனம் என்றைக்குமே வரக்கூடாது. ஐயோ இன்னைக்கு இவ்வளோ வேலை செய்யணுமா, இவ்வளோ நேரம் அந்த பூஜையில் உட்காரணுமா அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் ஒருபோதும் உங்கள் குலதெய்வம் வரவே வராது. குலதெய்வத்திற்கு நீங்கள் எப்படி பூஜை செய்கிறீங்க அப்படிங்கிறத விட எவ்வளவு விருப்பத்தோடு செய்கிறீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். எவ்வளோ உள்ளன்போட விருப்பத்தோடு அந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு அந்த தெய்வம் உங்கள் வீட்டுக்கு மனம் மகிழ்ந்து வரும். இப்போ குலதெய்வம் எப்படியெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம கனவுல வந்து உனக்கு இந்த கஷ்டம் வரப்போகின்றது அப்படிங்கிறத உணர்த்துவாங்க. அது மட்டும் இல்லை, நிலைவாசல் என்று சொல்லக்கூடிய தலைவாசலில் நின்று தடுப்பார்கள். இரண்டாவது, நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய தெய்வம் நம்ம குலதெய்வம். நம்ம நல்ல விஷயங்கள் செய்யும் போது பள்ளிகளின் மூலம் வாக்கு கொடுப்பார்கள். மேலும் உங்களுக்கு சொல்லக்கூடிய வாக்குகளை இரவு நேரங்களில் குறி சொல்லுவாங்க. ஒரு சிலர் வீடுகளில் வந்து இந்த மாதிரி நடக்க போதுமா, ஒரு சிலர் காசுக்கு ஆசைப்பட்டு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சிலர் எனக்கு காசெல்லாம் வேணாம், இந்த விஷயம் உனக்கு நடந்துச்சுன்னா நான் அடுத்த முறை நீ உன் குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது உன் தெய்வத்துக்கு இதை செய்யு, இந்த கோயிலுக்கு போகும்போது இதை நீ செய்ய, அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இது அனைத்துமே உங்கள் குலதெய்வத்தின் வாக்குகள். மூன்றாவது, உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வைக்கக்கூடிய நிறை சொம்பு நீராக இருக்கட்டும், இல்லை பஞ்ச பாத்திர நீராக இருக்கட்டும், அந்த நீர் இன்றைக்கி நீங்கள் நிறைவாக வச்சுருக்கீங்க, நாளைக்கு பார்க்கும்போது மறுநாள் பார்க்கும்போது சற்று குறைவாக இருக்கின்றது அப்படின்னா கண்டிப்பாக அந்த தெய்வம் உங்கள் பூஜை அறையில் வந்து வாசம் செஞ்சுருக்காங்க.
ஒரு சில நாட்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பூஜை அறையில் குலதெய்வ தீபம் அப்படின்னு நம்ம சேனலை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும், பலருமே அந்த தீபம் ஏற்றி கொண்டு தான் இருக்கீங்க. அந்த தீப ஒளியில், அதாவது புது மண் அகல் விளக்கில் நம்ம குலதெய்வத்தை வேண்டி இழுப்பெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு குலதெய்வ தீபம் ஏற்றுவோம். அந்த தீப ஒளிச்சுடர் சற்று நீல நிறமாக அல்லது ரொம்ப வெண்மை நிறமாக காட்சியளிப்பதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். இல்லை ஒரு 10 நிமிஷம் எரிஞ்சதுக்கப்புறம் அந்த திரியின் சுடரில் குலதெய்வத்தின் உருவம் தெரிவதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். ஒரு சிலரோட கேள்விகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்திற்கு இழுப்பெண்ணெயில் தான் தீபம் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்லெண்ணெயில் தாராளமாக ஏற்றலாம். நெய்யில், சுத்தமான நெய்யில் நீங்கள் தீபம் ஏற்றலாம். இந்த பஞ்ச கூட்டு எண்ணெயை மற்றும் வீட்டில் தீபம் ஏற்றுவதை தவிர்க்கவும். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில கிரகங்களோட பாதகமான சூழ்நிலையும் இருக்கும், சாதகமான சூழ்நிலையும் இருக்கும். நம்ம பஞ்ச தீப எண்ணெய் ஏற்றும் போது அது கோவில்களில் ஏற்றலாம். வீடுகளில் ஏற்றும் போது ஒரு சில காரணங்களால் நமக்கு நன்மைகளும் ஏற்படலாம், தீமைகளும் ஏற்படலாம். இந்த இரண்டுமே இருக்குது. ஆனால் இழுப்பெண்ணெய், நல்லெண்ணெய் மற்றும் நெய் இந்த மூன்றினால் நம்ம தீபம் ஏற்றும் போது கண்டிப்பாக நமக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கும். பௌர்ணமி நாட்களில் நம்ம ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி நம்ம குலதெய்வத்தை மனதார வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அந்த தெய்வம் மனமகிழ்ந்து அந்த தீப ஒளியிலேயே உங்கள் தெய்வத்தை வணங்கலாம். ஒரு சிலரோட எண்ணங்கள் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இஷ்ட தெய்வங்கள் இருக்குது. அந்த தெய்வத்தை நம்ம போகிறோம், பார்க்குறோம், ஒரு தீபம் ஏற்றி இல்லை ஒரு சூடம் ஏற்றி வச்சு வணங்குறோம். மற்ற தெய்வங்களை வணங்குறது ரொம்பவே எளிய முறை. நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போனால் நிறையா செலவு செய்யணும், நம்ம குலதெய்வத்திற்கு நிறைய பொருட்கள் வாங்கிட்டு போகணும், நம்ம குலதெய்வத்தை வணங்குறது ரொம்பவே பெரிய பொருட்செலவு உள்ள ஒரு வழிபாடு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அன்றாடம் தினமுமே உங்கள் குலதெய்வத்தை மனதார நினச்சி உங்கள் வீட்டில் ஒரு மண்ணகல் விளக்கு நீங்கள் தொடர்ந்து ஏற்றி வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்கள் குலதெய்வத்தின் அனுகிரகம் முழுமையாக உங்கள் குடும்பத்திற்கு கிடைப்பதை கண் கூட உங்களால் உணர முடியும். நீங்கள் பித்தளை விளக்கு, வெள்ளி விளக்கு, இல்லை தங்கத்திலே நீங்கள் விளக்கு வச்சுருந்தாலும் இது அனைத்தையும் விட உயர்ந்தது மண் அகல் விளக்கு தான். இந்த மண் அகல் விளக்கை உங்கள் குலதெய்வமாக பாவித்து, குலதெய்வ படம் இல்லாதவர்கள் அதையே ஒரு குலதெய்வமாக பாவித்து அதற்கு அடியில் தட்டு வச்சு அது மேலே மண் அகல் விளக்கு வச்சு அதற்கு எண்ணெய், நான் சொன்ன அந்த 3 எண்ணெய்களில் ஏதாவது ஒரு எண்ணெய் ஊற்றி நீங்கள் ஏற்றி வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கட்டாயம் மாற்றம் ஏற்படும். குலதெய்வத்தின் அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். அதே போல் குலதெய்வம் நம்ம கிட்ட இருக்கிற பொருட்களையோ பணத்தையோ ஒருபோதும் எதிர்பார்க்காது.
நம்ம எந்த அளவுக்கு அந்த தெய்வத்தை நினைக்கிறோம், எந்த அளவுக்கு உள்ளன்போடு அந்த தெய்வத்திற்கு செய்கிறோம் அப்படிங்கிறத தான் அந்த தெய்வம் எதிர்பார்க்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் உங்கள் குலதெய்வத்திற்கு ஒரு 10 ரூபா ஒரு பொருள் நீங்கள் செஞ்சீங்கன்னா அது கண்டிப்பாக 3 மடங்கு 4 மடங்கு பெருகி தான் உங்ககிட்ட கிடைக்கும். இதை நான் அடித்து சொல்லுவேன், இது கண் கூட 100% உண்மை. உங்கள் குலதெய்வத்திற்கு நீங்கள் ஏதாவது ஒன்று செய்கிறீங்கன்னா அது உங்களுக்கு பன்மடங்காக பெருகி தான் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தெய்வம் உங்கள் குலதெய்வம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ தேவைப்படும் அப்படின்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.